நேற்று ஞாயிற்றுக்கிழமை 49ஆம் நாள் எபிசோடு முடிஞ்ச பிறகு அதுக்குள்ளே இருக்கிற பல விஷயங்கள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் ஒரு சில விஷயங்கள் நம்மளோட பார்வையிலேருந்து எப்படி அடுத்து கேம் நகரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது நேற்று சொன்ன விஷயத்தை வச்சு நம்ம ரம்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. ரம்யாவோட கதை இதோட முடி போய்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ரம்யா பர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு ரம்யா வந்து மற்றவங்கள்ட்ட போய் என்ன பேசினாலும் அவங்க எல்லாருமே ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், மனசு விட்டு பேசிட்டோம் அப்படிங்கிறனால இதுக்கு மேலே ஒன்றை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பேசுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே ரம்யா தன்னுடைய இடத்த பிடிச்சிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வேற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து ஒரு 20 பேர் உள்ளே அனுப்புகிறாங்களா, உள்ளே அனுப்பும் போதே எல்லாரும் நார்மல் ப்ரொஃபைலு இதெல்லாமே போட்டு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவி ப்ரொஃபைலுக்குள்ளே இருக்கிற மெயினான ஆட்களை வந்து உள்ளுக்குள்ளே இறக்குறாங்க. அவங்க ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிறலாம் அடுத்த பக்கெட்டு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே வந்து விஜய் டிவி ஆட்கள் உள்ளே வந்தோடனே அவங்களுக்கான விசிபிலிட்டி மிக அதிகமாகுது. அதுங்களுக்கு அவங்களுக்கான ஒரு என்ன சொல்லுவாங்க அது பேர் ப்ரிவிலேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. அது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ ரம்யா மாதிரியான ப்ரொஃபைல் இருக்கவங்க, கெம்மி மாதிரியான ப்ரொஃபைல் இருக்கவங்க, துஷார் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய வெளிச்சம் கிடையாது. எல்லாருமே சும்மா நார்மலான ஒரு லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து அடுத்த கட்ட டார்கெட் ஆவாங்க. நார்மலாக நம்ம ஆடியன்ஸ் பார்க்குறாங்களே அவங்களுக்கே அடுத்த டார்கெட் வந்து நார்மல் ப்ரொஃபைலில் வந்தவங்க தான். செலிப்ரிட்டியாக இருக்கவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து ரசிகர் மத்தியிலே இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். ஒரு விசிபிலிட்டி இருக்கிற செலிப்ரிட்டியை வந்து கொஞ்சம் பேசுகிறத கூட கொஞ்சம் பார்த்து தான் பேசுவாங்க. அவங்களோட எமோஷன்ஸை நம்ம எதாவது கேள்வி கேட்டோம்னா உடனே டென்ஷன் ஆவாங்க. இல்லைங்க அப்படின்னு கேட்குறீங்க, அவங்க எமோஷனுக்குன்னு ஒரு வேல்யூ இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் நடக்கும். ரம்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரம்யாவுக்கு அந்த கம்பி மேல் நடக்கிற மாதிரி, கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒரு இடம் கொஞ்சம் வந்து ஸ்லிப் ஆச்சுன்னா கன்ஃபார்ம் அடுத்த வாரம் வந்து தூக்கிடுவாங்க. அந்த இடத்துக்கு நோக்கி தான் ரம்யா நகர்றாங்க. எப்படி அடுத்து கேம் ப்ளே பண்ணுறதுன்னு தெரில. ஒன்று டாஸ்கில் பயங்கரமாக பண்ணி நாமினேஷன் லிஸ்ட்டுக்குள்ளே வராமல் தப்பிக்கணும். ஆனால் ரம்யா நாமினேஷன் லிஸ்ட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. இதே சூழ்நிலை வந்து விக்ரமுக்கு வந்துச்சு 2 வாரத்துக்கு முன்னாடி. என்ன பண்ணா விக்ரம, சரி நம்ம வந்து ஒரு காமெடினா வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிட்டோம், ஆனால் இப்போ வந்து இந்த இடத்துக்குள்ளே நம்ம எப்படியாவது நம்மளோட இடத்த பிடிச்சாகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து விக்ரம் வேலை செஞ்சாப்புல. அந்த இடத்துக்குள்ளே ரம்யா இந்த வாரம் வந்தாகணும். அதுக்குண்டான எல்லா பல்சையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இப்போ ரம்யாவுக்கு எதுக்கு வந்து நம்ம அந்த திவ்யாவை சொல்கிறோன்னா, ரம்யாவுக்கு தகுந்த மாதிரியான சரியான ரீப்ளேஸ்மெண்ட். ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து ரம்யா பண்ண அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த டென்ஷன் ஆனது, எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டது, அந்த வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்தை ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா தான். திவ்யாவை போட்டு அந்த போல பொழக்கிறாங்க சனிக்கிழமை அப்படின்னா அதுக்கு உண்டான மெயின் காரணம் என்னென்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு வந்து திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டென்ட்டுக்கு அழுத்தம் திருத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. சாண்ட்ராவை காப்பாற்றுறதுக்கு திவ்யாவை திட்டுறது ஒரு பக்கத்து இருக்கட்டும், ஆனால் அதையும் தாண்டி திவ்யாக்கான விசிபிலிட்டி வந்திருக்குது. ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் நீ நல்லா ரெஜிஸ்டர் ஆகிருக்க, நெகட்டிவாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ இல்லை பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ, ஆனால் ரெஜிஸ்டர் ஆகிருக்க அப்படிங்கிற விஷயத்தை திவ்யாவுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ திவ்யா அதுலேருந்து நேற்றுலேருந்து ஒரு விஷயம் காலையிலேருந்து எந்திரிச்சிலேருந்து புலம்பிட்டு இருக்கு, என்ன போய் ப்ரெசென்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டானே, என்ன போய் அவன் போய் ப்ரெசென்டாக இல்லைன்னு சொல்லிட்டானே, நான் ஃபுல்லாக மேக்கப் போட்டுக்கிட்டு ஐலைனர் அது இதுன்னு போட்டு போய் உட்காந்துருக்கேன், ப்ரெசென்டபுளாக இல்லைன்ட்டு. திவ்யா வந்து மேக்கப்பில் லுக்லாம் வந்து ப்ரெசென்டபுளாக வந்திருக்காங்க. பட் ஆனால் வெளிச்சத்துக்கு வந்து என்ன சொல்கிறதுனா கண்டென்ட்டுக்கு ப்ரெசென்டபுளாக வரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ப்ரெசன்டபுளாக இல்லை பல இடங்களில். காலையில் எந்திரிச்சிலேருந்து அப்படியே பேன் உட்காந்துருக்காங்க. அது ஏதாவது சாப்பிட்டுக்கின்னு ஏதாவது ஒன்று இருக்கிறவங்களை வந்து உட்காந்து உப்பேற்றிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ளேயே தான் ரம்யா இருக்கிறனால ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆடியன்ஸோட மென்டாலிட்டியும் வந்து இவங்களுக்கு சீரியஸ்னஸ் இல்லை, நான் வீட்டுக்கு வெளியே போயிடலாம், நான் ஐடியாவில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா பேசும்போது அப்போ இவங்களுக்கு சீரியஸ்னஸும் இல்லை, அதே மாதிரி கேமும் ஆட தெரியல, பவர்ஃபுல்லாகவும் இல்லை, ரொம்ப டல்லாக இருக்காங்க. அடுத்தவங்களோட கதையை மட்டும் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர தன்னை பற்றி பெருசாக யோசிக்கல. ஸோ வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அது எப்படின்னா நம்ம டூருக்கு போவோம், ரொம்ப ஆர்வமாக டூருக்கு போயிடுவோம். போன பிறகு எல்லாம் உட்காந்துட்டு இருக்க நேரத்தில் என்ன பண்ணுவான், ஒரு லிமிட் வரைக்கும் பார்ப்போம், சரி நம்ம என்ஜாய் பண்ணி சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோடனே டயர்ட் ஆயிடுவோம். டயர்டானா என்ன பண்ணுவோம், பேனை உட்காந்துருவோம். அப்போ என்ன, எல்லோரும் டூருக்கு வந்தவங்களாம் ஜாலியாக இருப்பான், இவன் மட்டும் என்ன பண்ணுவான்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அதுதான் நடந்துகிட்ருக்கும் டூரில் வந்து மெயினாக வந்து ஒரு சில ஆட்களுக்கு அது நடக்கும். அந்த மாதிரி நிலைமைக்கு தான் ரம்யா வந்துட்டாங்க. வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ரொம்ப வேகமாக கண்டென்ட் பண்ண உடனே அதுக்கப்புறமேட்டு தனிமையை ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே கண்டென்ட்டுக்குள்ளே வர முடியல, சரியாக பேச முடியல, இவங்களை திட்ட முடியல, இவங்க அத்தனை பேரையும் வந்து மொத்தமாக மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ணி வந்து எந்த ஒரு இது வேலையும் பண்ண முடியல. அப்படிங்கிறனால ரம்யாக்கான ஒரு வாய்ப்பு வந்து மிக குறைவான இடத்த நோக்கி நகர்ந்துட்டுருக்குது அப்படிங்கிறது ரம்யா உணர்ந்தாங்களான்னு தெரில. அதை உணர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சுருவாங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் ரம்யாவை தூக்கிடுவாங்க. ரம்யாவின் கதை முடிவதற்கான நேரம் வந்துச்சு. ரம்யாவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான பர்ஃபெக்டான ஒரு ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யா தான் இருக்காங்க. இவனா குரூப்பிசமும் பண்ண முடியுது, மற்ற எல்லாத்தையுமே ஒரு இடத்துக்குள்ளே வந்து பார்க்க வைக்க முடியுது. அப்படிங்கிறனால திவ்யாவுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இது நமக்கு தோணுச்சு, உங்களுக்கு என்ன தோணுது தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க.